ஹசீனாவை வெளியேற்றியதில் Qatar ரகசிய சதி. சென்ற மாதம் வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவர் போராட்டங்கள் மிகப்பெரிய வன்முறையாக மாறியதை அடுத்து அந்நாட்டு பிரதமர் Sheikh Hasina பதவியை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். அவருடைய வெளியேற்றத்தில் இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சினை ஒரு காரணமாக கூறப்பட்டாலும் உண்மையில் அதன் பின்னால் வெளிநாட்டு சதி இருப்பதாக தகவல்கள் கூறின. ஹசீனாவும் தனது வெளியேற்றத்தில் அமெரிக்க சதி இருக்க வாய்ப்புள்ளது என்று கூறியிருந்தார். ஆனால் இதில் சதித்திட்டம் எதுவும் இல்லை என மேற்கு வங்கத்தில் உள்ள இடைக்கால அரசு மறுத்தது. மேலும் அமெரிக்கா தரப்பிலும் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. என்றாலும் ஹசீனாவை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றியதில் அமெரிக்காவுடன் பாகிஸ்தானின் I S I மற்றும் Qatar ஆகிய நாடுகளும் பங்கேற்றன என்று உளவுத்துறை ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதத்துக்கு இடையில் Sheikh Hasina அரசாங்கத்தை கவிழ்க்கும் ஒரு ரகசிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் இதற்காக வங்காளதேச மாணவர்களின் குழு பாகிஸ்தான், துபாய் மற்றும் Qatar உக்கு சென்று அமெரிக்காவை சேர்ந்த சில உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்ததாக நார்த் ஈஸ்ட் நியூஸ் என்கிற பத்திரிகை ஆதாரங்களுடன் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் Hasina அரசை தீவிரமாக எதிர்த்து போராட்டங்கள் நடத்தி வந்த மாணவர்களில் சிலர் பாகிஸ்தானுக்கு சென்று அங்கு ஒரு I S I உளவுத்துறை அதிகாரியை சந்தித்தனர் என்றும் பாகிஸ்தானின் ஓய்வு பெற்ற I S I lieutenant general ஒருவர் மாணவர்களை ஒருங்கிணைக்கும் பொறுப்பை ஏற்று நடத்தினார் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. மேலும் இந்திய பாதுகாப்பு ஏஜென்சிகள் வங்கதேச மாணவர்களுக்கும் Qatar அரசாங்கத்திற்கும் இடையே நடைபெற்ற ஒரு முக்கியமான சந்திப்பு குறித்து தகவல்களை திரட்டியுள்ளன. குறிப்பாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளால் வங்காளதேசம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு வங்கிக் கணக்குகளுக்கு அதிகளவு பணம் அனுப்பியுள்ளது குறித்து இந்திய ஏஜென்சிகள் அறிந்துள்ளன என்றும் அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. Qatar இல் உள்ள சில குழுக்கள் மூலம் கணிசமான நிதி உதவி வங்கதேச மாணவர் அமைப்புக்கு கிடைத்துள்ளது. மேலும் Qatar இல் உள்ள ஹிஸ்புத் தெஹ்ரீர் மற்றும் இஸ்லாமிய சத்ரா ஷிபிருடன் வங்கதேச மாணவர்களுக்கு தொடர்பு ஏற்பட்டதாகவும் இந்த அறிக்கை கூறுகிறது. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்ற பாகிஸ்தான் I S I lieutenant general வங்காளதேச மாணவர்களின் மற்றொரு குழுவை Qatar தலைநகரம் தோஹா ஓட்டலில் சந்தித்தார். இந்த சந்திப்பை அடுத்து சுதந்திரமான, நியாயமான மற்றும் வன்முறையற்ற தேர்தலை உறுதி செய்யக்கோரி ஷேக் ஹசீனாவின் அரசாங்கத்தின் மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தது. குறிப்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதர் பீட்டர் ஹாஸ் இந்த விஷயத்தில் தீவிரமாக செயலாற்றினார் என்றும் அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. தற்போது ஆதாரங்களுடன் வெளிவந்துள்ள இந்த தகவல்கள் Bangladesh இன் அரசியலில் அமெரிக்கா மட்டுமின்றி அதனுடன் இணைந்து பாகிஸ்தான், Qatar ஆகிய நாடுகளின் தலையீடுகள் இருந்ததை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளன. ஆனால் சென்ற ஜனவரி மாதம் நடைபெற்ற தேர்தல் வரை Hasina எதிர்ப்பை தீவிரமாக கடைபிடித்த மேற்கு நாடுகள் Hasina பதவியை விட்டு வெளியேறியதும் அங்கு நடந்த அத்தனை அரசியல் மாற்றங்களுக்கும் காரணம் மாணவர் போராட்டங்கள்தான் என்று கூறி இப்போது பழியிலிருந்து தப்பிப்பதாகவும் அந்த அறிக்கை கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.